Bigg Boss நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த கவிஞர் சினேகனுக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். பாண்டவர் பூமி படத்தின் தோழா தோழா பாடல், ஆட்டோகிராஃப் படத்தின் ஒவ்வொரு பூக்களுமே பாடல் என பல அற்புதமான பாடல்களை கவிஞர் சினேகன் எழுதியுள்ளார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் அனைவரையும் பிரித்து பல எதிர்மறை விமர்சனங்களை பெற்றாலும் அவரிடம் உள்ள பல தனித்த திறமைகள் அவரை நேர்மறையாகவே காட்டுகிறது. இதனால் அவருக்கு கட்டிப்பிடி வைத்தியர் என்னும் பெயர் கூட வந்தது. பிக்பாஸ் வீட்டில் இருக்கும்போது தான் ஒரு தனி நூலகம் அமைத்து அதில் 1,00,000 புத்தகங்களை வைக்க வேண்டும் என கூறியிருந்தார். தற்போது அந்த வேலைகளில் மும்முரமாக உள்ள சினேகனுக்கு திருமண ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. போல அவர் நெருங்கிய பெண்ணுடன் திருமணம் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவரின் திருமண அறிவிப்புகள் எதிர்வரும் மாதங்களில் அறிவிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.